சினிமாவை மிஞ்சிய பிரம்மாண்ட வரவேற்பு. கழக செயலாளரா பொறுப்பேற்ற அடுத்த கணமே அண்ணனுக்காக கூடிய தவெக கட்சியினர். Dr Prabhu Friends அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்தா இந்த வீடியோ வெளியாகி இருக்கு. சிவகங்கை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரா பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் டாக்டர் டி கே பிரபு அவர்களுக்காக காரைக்குடி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அமோக வரவேற்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. டிவிகே சார்புல ஒவ்வொரு பகுதிகளிலுமே அங்க இருக்கக்கூடிய செயலாளர்கள் பொறுப்பேற்று வராங்க. இந்த நிலையில சிவகங்கை மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலாளரா டாக்டர் டி கே பிரபு அவர்களுக்கு பொறுப்பு வகிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவரை உற்சாகமா கொண்டாடிட்டு வராங்க. பிரம்மாண்ட மாலைகள் போடப்பட்டு, பூக்கள் தூவப்பட்டு, பட்டாசு வெடிச்சு, மேலதாளங்கள் முழங்க அந்த மக்கள் அதை உற்சாகமா கொண்டாடிட்டு வராங்க. பொறுப்பு ஏற்கிறதுக்கு முன்னாடியே மக்களுடைய மனசை டி கே பிரபு அவர்கள் ஜெயிச்சிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி தான் பலரும் இந்த வீடியோல கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட்வுட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.